உடல் உறுப்பு தானம் செய்ய உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சுப்ராம் அறக்கட்டளை புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே விராலிமலையிலே அந்த சுப்புராம் அறக்கட்டளையிலே நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டால் இது சம்பந்தமான எல்லா தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து இங்கே இலவசமாகவே அதை பதிவு செய்து கொண்டு வரலாம். அங்கே இதில் இந்த தகவல் உங்களுக்கு இப்போது நீங்கள் கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டால் நீங்கள் அவரை நேரடியாக சந்திக்கலாம் என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி.
மனிதனாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் இயற்கையாக நாம் மரணம் அடையும் போது நம் முன்னோர் நம்முடையவர்கள் என்ன செய்கின்றார்கள்? ஒன்று நெருப்புக்கு இரையாக்குகின்றார்கள் அல்லது மண்ணுக்கு இரையாக்குகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த நாட்டில் மாற வேண்டும். எப்படி என்று கேட்டால், நாம் ஒவ்வொருவரும் நம் உடல் உறுப்புகளையும் தானமாக கொடுக்க வேண்டும். இன்றைக்கு தானம் என்ற முறையில் சொல்லும்போது முதலில் கண். இந்த கண்ணை தானம் கொடுக்கின்ற போது இந்த கண் வந்து இந்த உலகத்தை திரும்ப பார்த்து கொண்டே இருக்கும். அதே போன்று நம்முடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் நாம் ஒருவருக்கு தானமாக கொடுக்கும்போது நாம் இந்த உலகத்தில் மீண்டும் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம் என்பதை ஒவ்வொருவரும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் பொதுமக்களை எல்லாரும் இந்த உடல் உறுப்பு தானத்துக்கு முன் வந்து நம் உடலை தானமாக கொடுத்து மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதன் அடிப்படையில் தான் நான் 2020இல் என்னுடைய உடலை தானமாக மருத்துவக் கல்லூரி புதுக்கோட்டையிலே என்னுடைய பதிவை பதிவு செய்திருக்கின்றேன். இதுபோன்று ஒவ்வொருவரும் முன் வந்து இதை செய்தால் இந்த நாடும் சுபிட்சமாக இருக்கும். இன்றைக்கு உடல் உறுப்புகளை இழந்து எத்தனையோ பேர் பதிவு செய்து கிடைக்காம தன் உயிரை கையில் பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவரை வாழ வைத்த ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.